அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தை பொங்கலான இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும், கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் நீங்கள் இவற்றை செய்வதன் மூலமாக பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சுக்கிரன், தனுசுவில் புதன் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கிறது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைய நாளின் சிறப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். மக்கள் மனதில் நீங்காது இடம்பெற்ற ஓரெழுத்து மாதம்தான் இந்த தை மாதம். இந்த மாதத்தில் ராஜ கிரகமான சூரியன் மகரத்தில் சஞ்சரிக்கும் உத்தராயண காலமாகும். எனவேதான் இந்த மாதத்தின் முதல் நாளில் பயிர்களையும் உயிர்களையும் பாதுகாக்கும் கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு பொங்கலிட்டு போற்றுகின்றோம். தமிழ் திரு தமிழர் திருநாள் என்ற பொங்கலை கொண்டாடுகின்றோம். நெல் விளைந்து அறுவடை காலம் முடிந்து அதன் மூலம் வருமானம் பெருகியது காலம். உழைப்பிற்கு பலன் கிடைக்கும் மாதமாக தை மாதம் கருதப்படுகின்றது. தை பிறந்தால் நமக்கு ஒரு வழி பிறக்கும் என்று தமிழர்கள் நினைத்தார்கள். தை மாதத்தில் நாம் வழிபடும் தெய்வங்களால் நமக்கு உடனுக்குடன் வரம் கிடைக்கின்றன என்பதை அனுபவத்தில் காணலாம். தை மாதத்தில் முதல் நாள் கதிரவன் வழிபாடு, மறுநாள் நந்தி வழிபாடு, உழைக்கும் எருதுகளுக்கும் எடுக்கும் விழா நடைபெறுகிறது. தை மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை வழிபாடு, தை அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு, தைப்பூச வழிபாடு மட்டுமல்லாமல் குல தெய்வத்தையும் இந்த மாதம் வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்கும். தை முதல் நாள் தரணியெல்லாம் தமிழ் மணக்கும் கமலும் இடமெல்லாம் பொங்கலோ பொங்கல் என்ற ஒலி புவியெங்கும் கேட்கும். தமிழர்கள் தொடக்கத்தில் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் போன்ற இயற்கை சக்தியை தான் வழிபட்டனர். ஆனால்தான் இயற்கையின் பாதிப்புகளிலிருந்து அவர்கள் விடுபட்டனர். அந்த வகையில் சூரியனை அதன் சுழற்சி மாறும் தினத்தில், அதாவது தட்சியானியத்திலிருந்து உத்தராயணமாக மாறும் தினத்தை மகிழ்ச்சி பொங்க கொண்டாடினர். இதுதான் தேவர்களின் வழி விழிப்புணர்வு காலம் என்று வர்ணித்தனர். எனவே இந்த நேரத்தில் நாம் தெய்வங்களை வழிபடும் போது உடனுக்குடன் வரங்கள் கிடைக்கின்றன, வளங்கள் சேருகின்றன என நம்பினார்கள். நாமும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கும் நேரத்தில் செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கிறதல்லவா? அதே போல தெய்வங்களும் விழித்து கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும். எனவே அனைவருக்கும் யோக பலம் பெற்ற நாளில் இஷ்ட தெய்வங்களுக்கு ஆலய வழிபாடுகள் சென்று வழிபட்டால் எதிர்காலம் இனிமையானதாக அமையும்.
தை வெள்ளிதோறும் பெண்கள் விரதமிருந்து அம்பிகையை வழிபடுவதும் நம்பிக்கையை வழங்கும். இதனால் பொருளாதார நிலை உயரும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அன்றைய தினம் இனிப்பு பொருட்களை மட்டும் உட்கொண்டால் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை விரதத்திற்கு பலன் தரும் மாதம் இது. தை செவ்வாய் அன்று பெண்கள் விரதமிருந்து கொழுக்கட்டை பிடித்து சாப்பிடுவது வழக்கம். இதனால் குடும்ப முன்னேற்றம், ஒற்றுமையும் கணவருக்கு ஆயுள் நீட்டிவும் ஏற்படுவதாக நம்புகிறார்கள். தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது. இதன் மூலமாக வீட்டில் காலம் காலமாக நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறும். முன்னோரை போற்றி கொண்டாடினால் முன்னேற்படும் விதத்தில் நம் வாழ்க்கை அமையும். தைப்பூசத்தன்று இல்லத்தில் பூஜை அறையை சுத்தம் செய்து மொழுகி கோலமிட்டு பஞ்சமுக விளக்கேற்றி விநாயகர் படமும் ராஜாலங்கார முருகன் படமும் வைத்து கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபட வேண்டும். ஒரு நாளில் முப்பத்தி ஆறு முறை படித்து ஐந்து வகை பூக்கள், ஐந்து வகை நிவேதனங்கள், ஐந்து வகை பரிமள பொருட்களை வைத்து பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் ஆறுமுக பெருமான் அருள் எளிதில் கிடைக்கும். பூச நாளில் முறையாக வழிபாடுகளை மேற்கொண்டால் ஆசைகள் அரங்கேறும். பொங்கல் பொங்கி வழியும் பொழுது சங்கு ஊத வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழொன்று சங்கே முழங்கு என்கிறார்கள். சங்கு முழங்கும் மாதத்தில் எங்கும் மகிழ்ச்சி பொங்க இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தை ஒன்றாம் தேதி தமிழர் திருநாளாம் தங்க நிகர் பொங்கல் திருநாள், அதாவது பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் பொங்கல் பானை வைப்பது நல்லது. வீட்டில் வயது முதிர்ந்தவர்கள் மஞ்சள் கொத்து கட்டிய பானையை கையில் எடுத்து கிழக்கு நோக்கி நின்று சூரியனை வழிபட்டு அதன் பிறகு அடுப்பினை மூன்று முறை சுற்றி அந்த பானையை வைக்க வேண்டும். பானையில் வண்ணமயமான கோலமிட்டிருப்பது நல்லது. பானை வைக்கும் பொழுது சங்கு ஊத வேண்டும். பின்னர் பால் பொங்கும் பொழுதும் படைக்கும் பொழுதும் சங்கு ஊதி வழிபட வேண்டும். பால் பொங்கும் பொழுது பொங்கலோ பொங்கல், மகர சங்கராந்தி பொங்கல் என்று மூன்று முறை சொல்லி பலவிதமான காய்கறிகளை சேர்த்து கூட்டு குழம்பு வைத்து படைத்து வழிபட வேண்டும். படைக்கும் பொழுது சூரியன் இருந்து சாப்பிடும் விதத்தில் சூரியனின் இலையின் நுனிப்பகுதியும் அடிப்பகுதியும் அமைவது சிறப்பாக அமையும். மறுநாள் மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் வைக்க உகந்த நேரம் மாட்டுப் பொங்கல் அன்று காலை சிவாலயங்களுக்கு சென்று நந்தி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். எல்லா விதமான மாலைகளையும் சூட்டி உணவு மாலை, பணமாலை, பூ மாலை, சந்தன மாலை, ஏலக்காய் மாலை, வெற்றிலை மாலை, வடை மாலை, பழ மாலை போன்றவை அணிவித்து நந்தியை அலங்கரித்து வைத்திருப்பார்கள். அவரை தரிசிப்பது மிகவும் நல்லது. நந்தி பதிகம் பாடினால் நலம் கிடைக்கும், வளமும் சேரும். வீட்டு பொங்கலுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும். அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மாட்டு பொங்கல் வருகிறது. அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் பொங்கல் வைத்து கோபூஜை செய்து வழிபட உகந்த நேரமாகும். மாடுகளுக்கு கண்டிப்பாக பொங்கல் நிவேதனம் வழங்க வேண்டும். இதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெருகும். அன்றைய தினம் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாடுகளின் கழுத்தில் பூமாலை, கரும்பு மாலை கட்டி வழிபடுவது நல்லது. நிவேதனத்தில் சிறிதளவு குடும்ப உறவினர்கள் சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் சலித்து உழை வாழும் குணம் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இன்றைய நாள்ல மேசராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஐந்து கூறிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தில் பிரவேசிக்கிறாருங்க. கேது ஆறாம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய உடல்நிலை குறித்த கவலைகள் நீங்க இருக்குது. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வெளிநாடுகளில் வேலை பார்த்து புதிதாக வேலை வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க இன்றைய நாளில் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி அங்கு ஏற்கனவே இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு திருப்பங்கள் நடைபெறக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமையிருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கோவில் குளங்கள் என செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட இருக்குதுங்க. சனி கும்பராசியில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் என்பதால தொழில் ஆதாயம் உண்டு. புதிதாக தொழில் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களுடைய ராசி பிரகாரம் குரு ஜென்ம ராசியில் இருப்பதால ஒரு சில இடையூறுகள் இருந்தாலும் கூட அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு திரிகோண ராசிகளில் விழுவதால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகுங்க. ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் நினைத்ததை அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. இன்றைய நாள்ல குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடைபெறுங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை பார்ப்பதால் பண வரவுகள் சிறப்பாகவே இருக்குங்க. என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் உங்களுடைய முயற்சிக்கு தேவையான பண உதவி என்பது தேவை ஏதாவது ஒரு இடத்திலிருந்து உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்குங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்படலாங்க. அதனால் சற்று எச்சரிக்கையோடு இருங்க. உங்களுடைய ராசி பிரகாரம் விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால உடல் நல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. குடும்ப பிரச்சனைகள் அதிகரித்தாலும் கூடிய விரைவில் நீங்கிவிடும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை அன்று அருகம்புல் சாற்றி விநாயகரை வணங்குங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்.